மிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் கேட்க போகிற செய்தி சாத்தான் ராஜ்யத்தை உடைக்க ஜெபம். நாம் ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? ஆவிக்குரிய மண்டலத்திலே, ஆவிக்குரிய உலகத்திலே என்ன நடக்கிறது? ஜெபிக்கும் பொழுது சாத்தானுடைய ராஜ்யம் உடைக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. சாத்தானுடைய திட்டங்கள் எல்லாம் சுக்குநூறாக உடைகிறது. இது நம்முடைய நம்முடைய சரீர பிரகாரமான கண்களினால் பார்க்க முடியாது, ஆனால் ஆவிக்குரிய கண்களை நம்மால் பார்க்க முடியும், உணர முடியும். அதனாலதான் சாத்தானுக்கு பிடிக்காத ஒரு காரியம் என்னவென்றால் ஜெபம். ஜெபம். நம்ம எப்ப ஜெப ஜெபிக்க ஆரம்பிச்சாலும் ஏதாவது ஒரு தடையை கொண்டு வருவான், ஏதாவது ஒரு தடைகளை கொண்டு வருவான். ஜெபிக்கும் பொழுதுதான் கரண்ட க கரண்ட் போற மாதிரி ஏதாவது செய்வான். மைக்குல மைக்கு பிரச்சனையை கொண்டு வருவான், இன்னும் ஆம்பிளிஃபயர் பிரச்சனையை கொண்டு வருவான். ஜெபிக்கும் பொழுதுதான் முக்கியமா யாராவது தேடி வருவாங்க. ஜெபிக்கும் பொழுதுதான் ஏதாவது போன் கால் வரும். ஜெபிக்கும் பொழுதுதான் வீட்டிலே வீட்டிலே பிரச்சனை. ஜெபிக்கும் பொழுதுதான் ஏதாவது ஒரு தடை, தடை, தடைகள். இதெல்லாம் சாத்தான் கொண்டு வருகிற தடை. ஏனென்றால் நாம் ஜெபிப்பது அவனுக்கு பிடிக்காது. நாம் ஜெபித்தால் அவனுடைய அவனுடைய ராஜ்யத்திலே ஒரு பெரிய ஒரு ஒரு ஆட்டம், ஒரு அங்கு அழிவு ஏற்படுகிறது. ஆக நாம் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவரை தேட வேண்டும். விவிலியத்திலே பார்க்கிறோம், பார்வையற்ற பர்த்திமேயு, மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை. நாசரேத்து இயேசு தாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்த தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்று அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். ஒரு பார்வையற்ற பர்த்திமேயு, பிச்சைக்காரன், குருடன், அவர் ஜெபிக்கின்றார். அவர் ஜெபிக்கும் பொழுது சாத்தான் பாருங்க, அந்த பக்கத்துல இருக்கிறவங்களை தூண்டி விட்டு, பல பேரை தூண்டி விட்டு ஜெபிக்க விடாதவாறு செய்கின்றான். இது சாத்தானுடைய வேலை.
ஏன்னா அவன் ஜெபிச்சாமாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாத்தானுடைய திட்டமாக இருக்கிறது. அதனால்தான் அந்த மக்களை தூண்டி விட்டு, ஏய் குட்டு பயலே வாய மூடுறா, ஏய் பிச்சைக்காரனே வாய மூடு, நீ ஜெபிச்சா கேட்பாரா ஆண்டவர் கேட்பாரா, நீ ஜெபிச்சா ஆண்டவர் கேட்க மாட்டாரா, நீ ஒரு பிச்சைக்காரன், நீ குருட்டு பய, நீ தரித்திரன், நீ சாபத் சாபத்துக்கு உரியவன், நீ இப்படித்தான் வாழணும், நீ பிச்சை எடுத்து தான் வாழணும், நீ இந்த ஒரு ரோட்டு ஓரத்துல உட்காந்தி நீ பிச்சை எடுக்கணும், அதான் உன் வாழ்க்கை, நீ ஜெபிக்க கூடாது. அவர் எப்படிப்பட்ட கடவுள், அவர் மேலானவர், அவரு உம் உனக்கெல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டார், உன் ஜெபத்தெல்லாம் கேட்க மாட்டார், அவரு மற்றவர்கள் ஜெபத்தை கேட்பார். யார் யாரு ஆஹ் செல்வந்தர்கள் செல்வம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ, உயர்வாக இருக்கிறார்களோ, படித்தவர்களாக இருக்கிறார்களோ, அவங்களும் ஜெபத்தை தாண்டா கேட்பாரு அப்படின்னு சொல்லி அவனை இந்த மாதிரியாக டிஸ்கரேஜ் பண்றாங்க. ஆனா பர்த்திமேயு ரொம்ப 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 ஞானத்தோடு, ரொம்ப ரொம்ப ஞானத்தோடு அவர் இருக்கின்றார். இன்னும் உரத்த குரலில், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும், தாவீதின் மைந்தனே, தாவீதின் மகனே இயேசுவே எனக்கு மனம் இறங்கும், மனம் இறங்கும், மனம் இறங்கும் என்று இன்னும் உரக்க கத்துகிறார். சாத்தான் எந் எப்படிப்பட்ட ஆஹ் இடையூறை கொண்டு வந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் இன்னும் உரக்க கத்துகின்றார், ஜெபிக்கின்றார். அந்த ஜெபத்தை இயேசு கேட்கின்றார். ஒரு குருடனின் ஜெபத்தை இயேசப்பா கேட்கிறார். பிச்சைக்காரன் ஜெபத்தை இயேசப்பா கேட்கின்றார். இயேசப்பா அந்த ஜெபத்தை கேட்ட உடனே அங்கேயே நின்று விடுகிறார், அங்கேயே நின்று விடுகிறார். அழைத்து வரும்படி சொல்லுகிறார், அவனை கூட்டி வாங்க, உனக்கு நான் என்ன செய்யணும்? ஐயா எனக்கு பார்வை வேணும், எனக்கு பார்வை வேணும், எனக்கு நான் பார்க்கணும் என்று கதறி அழுது அழுது கேட்கின்றார். அப்ப ஏசப்பா அவருக்கு பார்வையை கொடுக்கிறார். அவனுடைய வாழ்வு ஒளிமயமாகிறது, வெளிச்சமாகிறது, அவனுடைய வாழ்வு ஆசீர்வாதமாக ஆகிற ஆகிறது. அன்பார்ந்தல், இப்படித்தான் நமக்கும் சாத்தான் தடைகளை கொண்டு வருவான், ஜெபிக்க கூடாதபடி. நீ ஜெபிச்சு ஜெபிச்சு என்னத்தை கொண்ட, என்னத்தை நீ கண்ட, உனக்கு என்ன ஆசீர்வாதம் வந்துச்சு, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கல, ஆஹ் ஜெபத்தை நிறுத்து, ஏதாவது ஒரு டிவி பாரு, சீரியல் பாரு, சந்தோஷமா இரு, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பேசு, அங்க புரணி பேசு, நீ செல்போனை பாரு, நீ மகிழ்ச்சியாயிரு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா ஆஹ் உடை உடுத்திக்கொள், அங்கு போ இங்கு போ என்று இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வருவான் சாத்தான்.
அவங்கள பாருங்க எப்படி இருக்கிறாங்க சந்தோஷமா. நீ மட்டும் உபவாசம் உபவாசம்ட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே கிடக்குற, நீ மட்டும் எப்ப பார்த்தாலும் ஜெபம் ஜெபம் ஜெபம். ஆக இங்கு ஒரு பெரிய ஒரு ஆவிக்குரிய மண்டலத்திலே ஒரு பெரிய காரியம் நடந்திருக்கிறது. பர்த்திமேயு ஜெபத்தினால் ஒரு காரியம் ஆவிக்குரிய மண்டலத்திலே சாத்தானுடைய தூதர்களுக்கும் இயேசுவினுடைய தூதர்களுக்கும் ஒரு ஒரு என்ன நடக்குதுன்னா யுத்தம் நடக்குது. சாத்தானுடைய தூதர்கள் அந்த ஜெபத்தை இயேசு கிட்ட போக விடாம தடுத்து நிறுத்துகிறார்கள். ஆனா இயேசுவின் தூதர்கள் அந்த ஜெபத்தை கொண்டு போய் ஏசப்பாட்ட சே சேர்க்கிறாங்க. ஆக நாமும் ஜெபிக்கும் பொழுது ஆவிக்குரிய மண்டலத்துல இப்படிப்பட்ட ஒரு யுத்தம் நடக்கிறது. ஆக நம்முடைய ஜெபம் இயேசுவிடத்திலே செல்ல வேண்டும், இயேசுவிடத்திலே காதிலே போக வேண்டும் என்பதற்கு நாம் இன்னும் இன்னும் உரத்த குரலிலே, இன்னும் வல்லமையாக, இன்னும் உபவாசத்தோடு, இன்னும் முள்ளிரவு ஜெபத்திலே கலந்து கொண்டு, இன்னும் முழந்தாள்படியிட்டு, இன்னும் தாகத்தோடு, இன்னும் அதிக அதிகமாக எப்பொழுதும் ஜெபத்திலே நாம் இருக்க வேண்டும். அன்பா அன்பார்ந்தவர்களே, ஜெபத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்ப நபர்கள் மூலமாகவே சாத்தான் தடைகளை கொண்டு வருவான். நீ ஏன் உபவாசம் இருக்கிற, உடம்ப பாத்துக்க, சாப்பிடு, இந்தா நான் உனக்கு பிரியாணி கொண்டு வர்றேன், சிக்கன் பிரியாணி கொண்டு வர்றேன், மட்டன் பிரியாணி கொண்டு வர்றேன். அப்பதான் ஜெபிக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி கொண்டு வருவான் சாத்தான். அப்ப சாப்பிட்டு நிம்மதியா அப்பா தூங்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும். ஆக நாம் அதுல மய மயங்கி விழுந்து விடக்கூடாது. சாதாரண சாப்பாடு போதும், தயிர் சாப்பாடு போதும், சிம்பிள் மீல் போதும் என்று இருந்து கொண்டு எவ்வளவு அதிகமா ஜெபிக்கின்றோமோ அவ்வளவு அதிகமான ஆசீர்வாதம். எவ்வளவு வல்லமையா ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு நமக்கு ஆசீர்வாதம். ஆக ஜெப குறிப்புகள் எழுதி வைத்துக் கொண்டு ஜெபிக்கிற அன்பார்ந்தவர்களே, பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும். ஒவ்வொருடைய பேரை எழுதி அவங்க என்ன வேணும், என்ன செய்யணும், என்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும், ஜெப குறிப்புகள் எழுதி வச்சுக்கோங்க, ஜெபிங்க. கணவனுக்காக மனைவிக்காக ஜெபிங்க, உற்றார் உறவினருக்காக ஜெபிங்க. யார் யார் ஜெப குறிப்புகள் கொடுக்குறாங்களோ அதுக்காக வச்சு ஒரு டைரி வச்சுக்கிட்டு அதுல எழுதி வச்சு எழுதி ஜெபிச்சு கொண்டே இருக்கணுங்க இருங்க. உங்களுக்கு எவ்வளவு காசு வேணும், கடன் பிரச்சனை எவ்வளவு இருக்குது, அதை எழுதி வச்சுக்கோங்க, அதுக்காக ஜெபிங்க. ஆஹ் இன்று நாம் எப்பொழுதும் இயேசப்பாவிடம் நாம் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பர்த்திமேயு நமக்கு நல்ல உதாரணம். பர்த்திமேயு ஒரு குருடனாக இருந்தாலும், அவர் ஒரு பிச்சைக்காரனாக இருந்தாலும், அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்று, நாம் இடைவிடாமல் மனம் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். ஒரு பெரிய பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பர்த்திமேயுவிடமிருந்து.
பர்த்திமேயு நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. பர்த்திமேயு ஒரு ஜெப வீரனாக இருந்து பார்வையை பெற்றுக் கொண்டான், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான். ஒருவேளை அந்த பக்கத்துல இருக்கிறவங்க பேச்ச கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? யாரோ சொல்றாங்க வாயை மூடுறான்னு சொல்லி சொன்னப்ப வாயை மூடிட்டு இருந்திருந்தா பார்வை கிடைச்சிருக்குமா? வாழ்வு மாறி இருக்குமா? சந்தோஷம் வந்திருக்குமா? கிடைச்சிருக்காது. அதனால மனுஷங்க பேச்ச நாம எந்த அளவுக்கு கேட்கணுமோ அந்த அளவுக்கு தான். அவங்க பேச்சை நம்ம அதிக அதிகம் கேட்டு கேட்டு நம்முடைய வாழ்வை வீணாக்கி கொள்ளக்கூடாது. செல்போன்ல மணிக்கணக்கா பேசுவது, அல்லது செய்தி செய்தி என்று மணிக்கணக்கா செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பது, அல்லது மக்களுடைய வார்த்தையில கேட்பது வேண்டாம். ஏசாயா நல்ல ஏசாயா புஸ்தகம் நாற்பது முப்பத்தி ஓராவது வசனம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர், கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர், அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார். பாத்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு மேலான அபிஷேகம் ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்போம், அவரை பற்றி கொள்வோம். அப்பொழுது சாத்தானுடைய ராஜ்யம் ஆட்டம் கண்டுவிடும். இது முதலாவது காரியம். இரண்டாவது, தானியேல். தானியேல் என்கின்ற ஒரு தேவ மனிதர் எப்பொழுதும் ஜெபிக்கின்றார். ஒரு நாளைக்கு மூன்று வேளையும் எருசலேமை பார்த்து முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப வீரர், ஜெபிக்கிறவர். இவர் ஜெபிக்கிறதுனால என்ன ஆச்சுன்னா, அவரோடு வேலை செய்கிறவர்கள் அவர்களுக்கு பிடிக்கல. வாசிக்கிறேன், தானியேல் ஆறாவது அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வரை. தானியேல் இந்த சட்டம் கையோ கையொப்பமிடப்பட்டதை அறிந்தபின் தம் வீட்டுக்கு சென்றார். அவர் வீட்டு மேலறையின் பல கண்ணிகள் எருசலேமை நோக்கி திறந்திருந்தன. தமது வழக்கத்தின்படி நாள்தோறும் மூன்று வேளையும் தம் கடவுளுக்கு முன்பாக முழந்தாளிலிருந்து மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவார். முன்னரே கூடி பேசிக் கொண்டபடி அந்த மனிதர்கள் உள்ளே நுழைந்து தானியேல் தாம் கடவுளிடம் வேண்டுவதையும் மன்றாடுவதையும் கண்டார்கள். பாத்தீங்களா? பாயிண்ட் இங்கதான். முன்னரே கூடி பேசிக் கொண்டபடி அந்த மனிதர்கள் உள்ளே நுழைந்து தானியேல் தம் கடவுளிடம் வேண்டுவதையும் மன்றாடுவதையும் கண்டார்கள். உடனே அவர்கள் அரசனை அணுகி அவனது தடையுத்தரவை பற்றி குறிப்பிட்டு, அரசரே, முப்பது நாள் வரையில் அரசராகிய உம்மிடம் அன்று உம்மிடம் அன்றி வேறெந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்க குகையில் தள்ளப்படுவான் என்ற தடையுத்தரவில் கையொப்பமிடப்பட்டுள்ளீர்கள் அல்லவா என்றார்கள். அதற்கு அரசர், ஆம், மேதியர் பாரசீகரின் சட்டங்கள் மாறாதிருப்பது போல் இதுவும் இதுவும் மாறாதது என்றான். உடனே அவர்கள் அரசனை நோக்கி, யூதாவிலிருந்து சிறைபிடித்து கொண்டு வ கொண்டு வரப்பட்டவர்கள் ஒருவனாகிய தானியேல் உம்மை மதியாமல் நீர் கையொப்பமிட்டுள்ள தடையுத்தரவை மீறி நாள்தோறும் மூன்று வேளையும் வேண்டுதல் செய்கின்றான் என்றார்கள். பாத்தீங்களா, அந்த மனிதர்கள் அவனை தானியேலை ஜெபிக்க விடாம பண்றாங்க. ஏன்னா அந்த சாத்தான் கொண்டு வருகிற தடைகள், அந்த மனிதர்கள் மூலமா மூலமாக சாத்தான் கொண்டு வருகிற தடைகள். ஏன்னா அவன் ஜெபிக்கிறான், ஜெபிப்பதன் மூலமாக ஆண்டவர் அவருக்கு உயர்வை கொடுக்கிறார். அரசர் அவர்தான் இன்னும் அந்த மூன்று பேர்ல இவரைத்தான் லீடரா வைக்கணும்னு அவருக்கு ஆசை அரசருக்கு. ஆனா இவன் இந்த தானியேலுக்கு உயர்வு வரக்கூடாது, தானியேலுக்கு ஆசீர்வாதம் வரக்கூடாது என்று மனசிலே பொறாமையால் அவர்கள் இப்படியாக செய்கிறார்கள், ஜெபிக்க விடாமல் செய்கிறார்கள். இது சாத்தான் கொண்டு வருகிற ஒரு காரியம். ஆனாலும் தானியேல் என்ன செய்றாரு? ஆனாலும் மூன்று வேளையும் ஜெபிக்கிறார், ஜெபிக்கின்றார். அவர் ஜெபிப்பதனால் என்ன என்ன ஆச்சு? அரசர் அவனை கொண்டு போய், தானியேலை கொண்டு போய் சிங்க குகையிலே போடுகின்றார். சிங்க குகையிலே போட்டாலும் சிங்கங்கள் ஒன்றும் அவருக்கு தீங்கு செய்யவில்லை. ஏனென்றால் அவருடைய ஜெபம் வல்லமை அப்படிப்பட்ட வல்லமையாக இருக்கிறது. சாத்தான் அவரை அவரை தொட முடியவில்லை, தீங்கு செய்ய முடியவில்லை, அவர் காப்பாற்றப்படுகிறார். அந்த நாள் முடிந்தவுடனே சாயந்தரம் அரசர் போய், தானியேலே, நீர் எப்பொழுது வணங்குகின்ற தேவன் உம்மை காத்து கொண்டாரா? நீ எப்பொழுது இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உம்மை காத்து கொண்டாரா என்று இப்படியாக கேட்கிறார் அந்த அரசர். ஓ, தானியேல் செத்து போயிட்டானா இருக்கானா என்று அப்படி அப்படி போய் பார்க்கல, அவன் இறந்திருப்பான்னு சொல்லி நினைக்கல. ஆனா அந்த அரசர் எப்படி கேட்கிறாரு? தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதித்துக் கொண்டிருக்கிற நீ உன் கடவுள் உன்னை காத்து கொண்டாரா என்று இவ்வாறாக கேட்கின்றார். அப்பொழுது அவர் பதில் கொடுக்கிறார், ஆம், என் தேவன் என்னை காத்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, தானியேலுக்கு கூட இப்படிப்பட்ட தடைகள் வந்தது. தானியேல் ஜெப தானியேல் ஜெபத்திற்கு தடைகள் வந்தது. நமக்கும் நம்முடைய ஜெபத்திற்கும் தடைகள் வரும், தடைகள் வரும். ஆனாலும் நாம் தடைகளை உடைத்து எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும்.
ஒன்று தெசலோனியர் அஞ்சு பதினேழு, pray unceasingly, pray without ceasing, எப்பொழுதும் ஜெபியுங்கள் என்று பவுலடியார் மூலம் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஜெபம், ஜெபம். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த காலகட்டங்களை பார்க்கிறோம், ஊழியர்களுக்கு எதிராக தேவையில்லாத நெகட்டிவ் விமர்சனங்கள் வருவது. யார் யார் நல்லா ஜெபிக்கக்கூடிய ஊழியர்கள், நல் நன்றாக ஆண்டு பயன்படுத்த பயன்படுத்துகிற ஊழியர்கள் பார்க்கிறோம். ஆஹ் பால் தினகரன் மற்றும் மோகன் சி லாசரஸ் இவர்கள் எல்லோரையும் பற்றி நெகட்டிவாக பேசுவது, அவர்களை பற்றி குறைவாக பேசுவது, இதெல்லாம் சாத்தான் கொண்டு வருகிற ஒரு காரியம். அவர்கள் ஜெபத்தின் மூலமாக, அவர் ஊழியத்தின் மூலமாக பல ஆன்மாக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், கடவுளுடைய வழியிலே நடக்கின்றார்கள் என்பதை சாத்தான் அறிந்து என்ன செய்கின்றான்? அவர்களை முடக்குவதற்கு, அவர்களுடைய அவர்களுடைய ஊழியத்தை முடக்குவதற்கு இப்படியாக தேவையில்லாத நெகட்டிவ் விமர்சனங்களை சாத்தான் கொண்டு வருவதை நாம் பார்க்கின்றோம் மீடியாவுல. ஆக நாம் முக்கியமாக அதிக அதிகமாக ஜெபிக்கணும். ஊழிய இறை ஊழியர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்காக, அவர்கள் ஊழியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். திருப்பாடல்கள் முப்பத்தி நாலு பத்து, சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. ஆக சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. திருப்பாடல்கள் இருபது வசனம் ஏழு, சிலர் தேர்ப்படையிலும் சிலர் குதிரைப்படையிலும் பெருமை கொள்கின்றனர், நாமோ நம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரில் பெருமை கொள்கின்றோம். ஆக ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்து ஜெபிக்கணும்ட்டு நம்ம முடிவு பண்ணி இருப்போம், முடிவு பண்ணி தூங்குவோம். காலையில நாலு மணிக்கு என்ன ஆகும்? ஆஹா வலிக்குதே, நாளைக்கு ஜெபிக்கலாம், ஆண் புரிஞ்சுக்குவார், ஓ உடம்பு ஒன்றும் டயர்டா இருக்குது அப்படின்ட்டு அப்படின்ட்டு எண்ணத்தை சாத்தான் கொண்டு வருவான். அதுக்கு நம்ம இடம் கூடாது. நாலு மணிக்கு எழும்பணும்ட்டு ஒரு ஆஹ் நிர்ணயம் ஒரு நிர்ணயம் ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான். நாலு மணிக்கு வந்து ஜெபிக்கணும். சோர்வை நாம் உதறி தள்ள வேண்டும், சோர்வை உதறி தள்ள வேண்டும். உம் ஒரு வீட்டுல இப்படித்தான், ஒரு வீட்டுல தங்கம் திருடு போயிருச்சு. ஒரு ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தங்கம் திருடு போயிடுச்சு. அப்பொழுது அவங்க அந்த சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க, தங்கத்தை யார் எடுத்தாங்க என்று தெரிந்து கொள்ளணும்னா இதோ ஒரு உம் மந்திரவாதி இருக்கிறாரு, பூசாரி இருக்கிறாரு, அங்க போங்கன்ட்டு நிறைய பேர் அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எனக்கிட்ட கேட்டாங்க, ஃபாதர் இந்த மாதிரி தங்கம் போச்சு, எனக்கு எங்களுக்கு இந்த மாதிரி அறிவுரை சொல்றாங்க, என்ன செய்யறது என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அப்படிலாம் போகக்கூடாது. ஆண்டவர் உங்களை சோதிக்கிற நேரம் இந்த நேரம் தான். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறீங்களா என்பதை சோதிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு ஒரு பரீட்சை. இந்த நேரத்துல நீங்க விசுவாசத்தோடு இருக்கணும், நீங்கள் ஆண்டவரை பற்றி கொண்டு இருக்கணும், ஆண்டவரத்தில் ஜெபிக்கணும். இந்த நேரம் தான் முக்கியமான நேரம், உங்கள் வாழ்விலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற நேரம். நீங்க மட்டும் இந்த நேரத்துல மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு மந்திரவாதியை தேடியோ அல்லது வேறு எங்கோ சென்றீர்கள் என்றால் நீங்கள் ஆசீர்வாதத்தை இழக்கிறீர்கள். ஆக முக்கியமான நேரம் இந்த நேரம் தான். You are tested, you are examined என்று சொன்னேன். அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி அவர்கள் ஆண்டவரை பற்றி கொண்டு இருந்தார்கள். ஆண்டவர் அந்த தங்கத்தை கொடுப்பார் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் கடவுளை மட்டும் பற்றி கொண்டு வாழ வேண்டும். இதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரீட்சை, இதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு எக்ஸாம். இதில் நாம் பாஸ் ஆக வேண்டும். யாரோ சொல்றாங்கட்டு அங்க எங்க நாம் ஓடிவிடக் கூடாது. நம்முடைய கஷ்டத்தை எல்லோரிடம் சொல்லிவிடக் கூடாது, கடவுளுக்கு சொல்ல வேண்டும். மூன்றாவதாக மார்க்கு எனப்படும் யோவானின் தாயாகிய மரியாவின் வீட்டில் ஜெபம். யோவானின் தாயாகிய மரியாவின் வீட்டில் ஜெபம். திருத்தூதர் பணி பன்னெண்டு பன்னெண்டு. அவர் யாவற்றையும் புரிந்து கொண்டவராய் மார்க்கு எனப்படும் யோவானின் தாயாகிய மரியாவின் வீட்டுக்கு போனார். அங்கே பலர் ஒருங்கிணைந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்ப பேதுரு யார் வீட்டுக்கு போறாரு? பேதுரு வந்து தேவதூதர் தேவதூதர் வந்து காப்பாத்தி எழுந்து பேதுரு நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது தேவதூதர் வந்து, எழும்பியா, என்ன தூங்கிட்டு இருக்க? அவனை தட்டி எழுப்பி ஆஹ் உன் இடையை கட்டிக்கொள், எழுந்து வெளியே வா அப்படின்ட்டு வெளியே கூட்டி வந்து அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியில விட்டுட்டு நீ போய் இறைவார்த்தை போதின்னு சொல்லிட்டு போயிருச்சு. அப்பதான் அவருக்கு தெரியுது, ஓ இது நிஜமா தான் நடந்திருக்குதா என்று அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நேரா வர்றாரு. யார் வீட்டுக்கு? இந்த யோவானின் தாயாகிய மார்க் எனப்படும் யோவானின் தாகிய தாயாகிய மரியா வீட்டிற்கு வர்றார். அங்க வந்து பார்த்தா அந்த வீட்டுல எல்லாம் ஒண்ணு எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னா ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மா திருத்துதர் பணி பன்னெண்டு பன்னெண்டு.
அவர் யாவற்றையும் புரிந்து கொண்டவராய் மார்க் எனப்படும் யோவானின் தாயாகிய மரியானின் வீட்டுக்கு போனார். அங்கே பலர் ஒருங்கிணைந்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். ஆக அவங்க ஜெபத்தினால என்ன ஆகுது? அவரு ஆவிக்குரிய மண்டலத்திலே ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஏற்படுகிறது. கடவுளுடைய தூதர்கள், ஆண்டவருடைய தூதர்கள் அந்த சாத்தானுடைய தூதர்களுக்கு எதிராக போராடி யுத்தம் செய்து வெற்றி பெற்றார்கள். அதனுடைய பலனாகத்தான் அந்த தூதர் பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். நேரா அந்த வீட்டுக்கு வர்றார், ஜெபிக்கிற வீட்டுக்கு வர்றார், வர்ற வருகிறார். ஆக நாமும் இப்படி ஜெபிச்சு வெற்றியை பெற்றுக்கொள்ள வேண்டும். யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களா? நாம ஜெபிக்கணும். யாராவது கஷ்டத்துல இருக்கிறாங்களா? ஜெபிக்கணும். சிறைச்சாலை இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கணும். கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்களா? ஜெபிக்கணும். கடன் பிரச்சனை இருக்கிறாங்களா? ஜெபிக்கணும். இப்படிப்பட்ட இருளிலே அந்த காலத்திலே இருக்கிறவர்களுக்காக ஜெபிச்சு அவர்களை நாம் ஒளிக்கு கொண்டு வர வேண்டும். அதாவது இன்னும் வேற வித விதத்துல சொல்ல வேண்டும் என்றால், சாத்தானுடைய அந்த ராஜ்யத்தை உடைத்து நாம் மக்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் ஜெபத்தின் மூலமாக. நான்காவதாக அரசி எஸ்தரின் ஜெபம். அரசி எஸ்தரின் ஜெபம். அரசி எஸ்தரின் ஜெபம். அவங்க வந்து அந்த காலத்துல ஆமான் என்கின்ற ஒருவன் இருக்கின்றான் அரசர்கிட்ட. அவன் யூதர்களுக்கு எதிராக யூதர்களை கொல்ல வேண்டும், யூதர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று தந்திரமா ஆஹ் அரசர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறான். அந்த ஒரு லெட்டரை எழுதி அரசரிலிருந்து கையெழுத்து வாங்கி அந்த யூதர்களை கொல்ல வேண்டும் என்பது ஒன்று என்று சூழ்ச்சி செய்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் சாத்தானுடைய அப்படிப்பட்ட தந்திரத்திலிருந்து ஆஹ் அரசி எஸ்தர் அவர்களை காப்பாற்றுகின்றார், யூதர்களை காப்பாற்றுகிறார். எப்படி காப்பாற்றுறாரு? ஜெபம் என்கின்ற ஆயுத ஆயுதத்தை எடுத்து காப்பாற்றுகிறார், ஜெபிக்கின்றார். எஸ்தர் புஸ்தகம் நாலாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பதினேழு கேல பார்த்தோம்னா, முடித்த எஸ்தர் அரசி ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுந்தார். பகட்டான தம் ஆடைகளை களைந்து விட்டு துயரத்துக்கும் புலம்பலுக்கும் உரிய ஆடைகளை அணிந்து கொண்டார். இப்படி அணிஞ்சு அணிந்து கொண்ட அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார்.
அப்படி ஜெபிச்சதுனால என்ன நடக்குது? யார் அந்த யூதர்களுக்கு எதிரா செயல்பட்டானோ அந்த ஆமான் அவன் சாகடிக்கப்பட்டான். ஆமான் வந்து மொர்தெகாயை கொல்லணும், யூதர்களை கொல்லணும் அப்படிங்கிற தீமையான எண்ணத்தோடு இருந்தவன் தான் ஆமான். அப்படிப்பட்ட ஆமான் மொர்தெகாய்க்கு ஒரு தூக்கு மரத்தை தயார் செய்தான். மொர்தெகாய் நல்லவர், இந்த அரசி எஸ்தருடைய சித்தப்பா ஆஹ் மொர்தெகாய் நல்லவர். அவருக்கு அவருக்கு தூக்கு மாட்டணும்ட்டு ஆசையில தூக்கு மரத்தை தயார் செய்தவர். ஆனா கடைசியில என்ன ஆச்சு தெரியுமா? கடைசியில அரசர் எஸ்தர் ஆஹ் அவருடைய ஜெபத்தினால் என்ன ஆச்சு? எஸ்தர் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பது ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அன்னகர்கள் அன்னகர்களுள் ஒருவரே ஒருவராகிய புகத்தான் மன்னருக்கு எதிராக சூழ்ச்சியை பற்றி எச்சரித்து மொர்தெகாயை கொல்வதற்காக ஆமான் ஒரு தூக்கு மரத்தையே ஏற்பாடு செய்துள்ளார். ஐம்பது முழம் உயரமுள்ள அந்த தூக்கு மரம் ஆமான் வீட்டில் உள்ளது என்று மன்னரிடம் கூறினார். அவனை அதிலேயே தூக்கிடுங்கள் என்று மன்னர் கட்டளையிட்டார். ஆக யாருக்கு அந்த தூக்கு மரத்தை தயார் செய்தாரோ, ஆமான் தயார் செய்தானோ, அந்த ஆமானே அந்த தூக்கு மரத்துல தூக்கு தூக்கிலிடப்பட்டார். பாத்தீங்களா? ஜெபத்தினால் அந்த சாத்தானுடைய ராஜ்யம் அழிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, மொர்தெகாய்க்கு உயர்வு கிடைக்கிறது, யூதர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள், ஆண்டவருடைய ராஜ்யமே கட்டப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதுதான் சத்தியம். நாமும் இப்படி எஸ்தரை போல ஜெபிக்க வேண்டும். ஆக முதலாவது காரியம், பார்வையற்ற பர்த்திமேயை போல நாம் ஜெபிக்க வேண்டும், தானியேலை போல ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது, மார்க் எனப்படும் யோவானின் தாகையா தாயாகிய மரியாவின் வீட்டில் ஜெபம் நடந்ததை போல நாம் ஜெபிக்க வேண்டும், குடும்ப ஜெபம் இருக்க வேண்டும். நான்காவதாக அரசி எஸ்தர் ஜெபித்ததை போல நாம் ஜெபிக்க வேண்டும். நீதிமொழிகள் எட்டு பதினேழு, எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டு கண்டுபிடிப்பார்கள். மார்க் பன்னெண்டு முப்பது, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு உள்ள முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக. ஆக நாம் எப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா, ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் எப்பொழுதும் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஜெபத்தின் ஜெபத்திலே வருகிற தடைகளை எல்லாம் நாங்கள் உடைத்து இயேசுவே ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் ஆண்டவரே. சாத்தான் கொண்டு வருகிற தடைகளை நாங்கள் அறிந்து கொண்டு அறிந்து அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நாங்கள் இயேசுவே ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, இடைவிடாமல் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. வருகிற வருகிற ஆஹ் இன்னல்களிலிருந்து பேர் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட நாம் செய்ய வேண்டியது ஒரே காரியம் ஜெபம் தான் என்று இயேசப்பா சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே நன்றி இயேசப்பா. குடும்ப ஜெபத்தை தாங்க, தனிப்பட்ட ஜெபத்தை தாங்க, முழந்தாள் ஜெபத்தை தாங்க, முழு இரவு ஜெபத்தை தாங்க, உபவாச ஜெபத்தை தாங்க. இயேசுவே எல் எல்லா நேரத்திலும் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. ஜெபம், ஜெபம், ஜெபம் தான் நம்முடைய உயிர் மூச்சு, ஜெபம் தான் நம்முடைய வாழ்வு, ஜெபம் தான் நம்முடைய பரலோகத்திற்கு கொண்டு போகிற ஆயுதம். ஜெபம், ஜெபம், ஜெபம். ஆண்டவரே ஜெப ஆவியால் ஒவ்வொரு நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஜெப ஆவியால் எல்லோரையும் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. இயேசுவே குடும்பத்தில் ஜெபம் இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்பாக ஜெபம், சாப்பிட்ட பிறகு ஜெபம், தூங்குவதற்கு முன்பாக ஜெபம், தூங்குவதற்கு தூங்கின பிறகு ஜெபம், வெளியே போவதற்கு முன்பாக ஜெபம், மண் உள்ளே வரும்பொழுது ஜெபம். இயேசுவே எப்பொழுதும் ஜெபம், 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 ஜெபம். நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை